Vijay T V பிரபலமான priyanka அவர்களுக்கு இரண்டாவதா திருமணம் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் தான் இணையத்துல இப்போ வைரலாகிட்டு இருக்கு. சில மாதங்களுக்கு முன்னாடியே priyanka அவங்களுடைய அம்மாவுக்காக இரண்டாவது திருமணம் செய்ய தயாராகி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வெளிவந்துச்சு. சீரியல் தயாரிப்பாளர் ஒருத்தவங்களை தான் கல்யாணம் பண்ணிக்க போறதாவும் செய்திகள் வெளிவந்துச்சு. ஆனா இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவுமே வெளியாகல அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்கு. இப்போ அவங்களுக்கு திடீர்னு யாருமே இல்லாம கல்யாணம் நடந்திருக்கு. வெறும் ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டுமே அந்த வீடியோஸ்லையும் காணப்படுறாங்க. ஸோ கண்டிப்பா இவங்களுடைய இரண்டாவது திருமணம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாரும் இப்பவே அவங்களுடைய வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி விஜய் priyanka அவர்களுக்கும் மணிமேகலை அவர்களுக்கும் நடந்த கிளாஷ்ல தான் முதல் கல்யாணத்துல இவங்களுக்கு ஏற்பட்ட மனக்கசப்பு பத்தி நிறைய பேர் பேசவும் தொடங்கினாங்க. நிறைய விமர்சனங்களும் எழுந்தது. ஆல்ரெடி டைவர்ஸ் ஆனவங்க தானே, இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி priyanka மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளும் இருந்தது. ஆனா நிறைய சப்போர்ட்டர்ஸ் priyankaவுக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவுமே நல்ல உள்ளம் கொண்டவங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ அவங்களுடைய செகண்ட் மேரேஜ் வீடியோவும் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு.